இன்று உனக்காக விடிந்திருக்கின்ற தனிப்பட்ட நாள் மற்ற நாட்களிலிருந்து மிகவும் வேறுபட்ட நாள். ஏனென்றால் இன்று நீ தவிர யாருக்கும் தெரியாமல் ராஜயோகம் உனக்குள் பிறந்திருக்கின்ற நாள், வெற்றிக்கான நாள். முன்னால் துன்பங்கள் அனைத்தும் கருக்குழியில் விழுவதைப் போல சிறிது நேரத்தில் மறைந்து போகப் போகின்றது. அதே நேரத்தில் சாமர்த்தியமும் அறிவும் அருளும் உன்னுடைய வாழ்வில் ஒளியாக வந்து பரவப் போகின்றது. மாற்றம் என்பது ஒரு நொடியில் ஏற்படலாம். அந்த நொடி இப்பொழுது உனக்காக என் மூலமாக தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. வேறு வேறு முகங்களில் வரும். வாடிய முகத்தில் சிரிப்பாக வரும், அடங்கிய மனதில் தன்னம்பிக்கையாக அது வரும், சுழலும் வாழ்க்கையில் நிம்மதியாக வரும். உன்னிடம் தேடிக்கொண்டிருக்கின்றது முருகனின் நேரடி வாக்கு. இந்த வாக்கு உன்னை இப்பொழுது வந்து சேர்ந்திருக்கின்றது என்றால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ராஜயோகத்தில் அடியெடுத்து வைக்கப் போகின்றது என்பதை தெளிவாக மனநிறைவோடு தெரிந்து கொள். நம்பிக்கை என்பது வெளிப்படையாக காண்பது மட்டுமல்ல, அது நெஞ்சத்தில் ஜோதியாக இருப்பது. அந்த ஜோதியை இப்பொழுது முருகன் தீட்டுகின்றேன். அது ஒரு விளக்காக மாறும், அது ஒரு வழிகாட்டியாக மாற வேண்டும். அந்த இருளிலே தேடி வராத வெற்றியை உனக்காக இழுத்து கொண்டு தானாக வரும். காலம் எதற்காகவும் காத்திருப்பதில்லை, ஆனால் நம்பிக்கையோ இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. முருகனுடைய அருள் உன்னுடைய உள்ளத்தில் துடிக்கும் பொழுது நீ நின்ற நிலையிலிருந்து ஓடுவாய். வெற்றிக்காக, வெற்றி பயணத்திற்காக, வெற்றியை நோக்கி உன் கால்கள் சா தானாக செல்ல தொடங்கும். ராஜ நேரம் என்னென்னவெல்லாம் செய்யும். இது வானத்தில் பிறையும் சூரியனும் சேரும் தருணம் போல, அதாவது இருளும் ஒளியும் சந்திக்கும் தருணம். இந்த சந்திப்பில்தான் சூட்சமமான அதிசயங்கள் நிகழும். முன்பு முயற்சி செய்தது எல்லாம் நிறைவேறாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது முயற்சி செய்ததும் செய்யாமல் இருந்ததும் இரண்டுமே உனக்கு பலன் தரக்கூடியதாக மாறும். இதுதான் ராஜ நேரம், அரசருக்கு உண்டாகக்கூடிய அதிர்ஷ்டமான நேரம். ஒரு நட்சத்திரம் இரவில் ஒளிரும், அதே நட்சத்திரம் பகலில் இருக்காது என்று அர்த்தமாகி விடாது. எப்பொழுதும் அது இருக்கின்றது. அதை போலதான் உன்னுடைய திறமை எப்பொழுதும் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுதுதான் அது பிரகாசிக்க ஆரம்பிக்கப் போகின்றது. அதுதான் இந்த ராஜ நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய பயன். அழைப்புகள் நாள்தோறும் வரும். ஆனால் சில அழைப்புகள் வாழ்வை முழுமையாக மாற்றக்கூடிய அழைப்புகள். அந்த அழைப்பை முருகன் இப்பொழுது உனக்கு அழகாக தருகின்றேன். நீ கேட்டதற்கு எல்லாம், ஏன் கேட்டதை விட மேலானது எல்லாம் இப்பொழுது கிடைக்கும். மிகவும் எதிர்பார்த்தது பல நேரங்களில் நடப்பது இல்லை, எதிர்பாராதது ஆனால் வாழ்க்கையையே உயர்த்தியும் விடும். இப்பொழுது முருகன் உனக்கு கொடுக்கும் நிமிடம் அதற்கேற்ப நிமிடம் நிமிடங்கள் தான். இந்த ராஜ நேரத்தை நீ பயன்படுத்த நீ மறக்க வேண்டியது சந்தேகம். ராஜ நேரத்தில் தவிர்க்க வேண்டிய ஒன்று அந்த சந்தேகம். அது வந்தால் அதே நேரம் அதிர்ஷ்டம் பின்வாங்கிவிடும். நம்பிக்கையை மட்டும் கடைசி வரை பிடித்து கொண்டால் போதும், சந்தேகத்தை விட்டுவிட்டு. அப்பொழுது ராஜ நேரம் உன்னிடம் வந்து தங்கும். தூக்கிவிட்ட வாளை கையில் வைக்காமல் நடுநடுங்கும் வீரனாக இருந்தால் போரில் வெல்ல முடியுமா? அதுபோலதான் நீ துவங்கிய நம்பிக்கையை தொடராமல் விட்டுவிட்டால் வாழ்க்கை யுத்தத்தை முடிக்கதான் முடியுமா? ராஜ நேரத்தில் நம்பிக்கையை நீ ஆயுதமாக கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை உன்வசமாகிவிடும். போராட்டத்திற்கு எல்லாம் வெற்றி பலனாக கிடைத்துவிடும். ஒவ்வொரு விசுவாசத்தையும் வெற்றிக்கான திசை திருப்பமாக மாற்ற வேண்டும். மிகச் சிறிய சுவாசங்கள் இப்பொழுது அர்த்தத்தை பெறும். சிறிய எண்ணங்கள் கூட சாமர்த்தியமாக மாறும். தள்ளி வைத்த கனவுகள் எல்லாம் மீண்டும் விரிவடையும். முருகனின் அருள் அந்த அளவுக்கு மெருகேற்றுகிறது உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னையையும். இன்று வரை உன் வாழ்க்கை வண்டி மெதுவாக நகர்ந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அதில் புதிய சக்தி, புதிய பாதை முருகனுடைய அருளாக வந்து விளங்கப் போகின்றது. எல்லா வினைகளுக்கும் பதில் இருக்கின்றது. ஆனால் உன்னிடம் இல்லை, அது முருகனிடம்தான் இருக்கின்றது. அரண்மனை உன் காலடி காத்திருக்கின்றது. இந்த நிமிடத்திற்குள் நுழைய வேண்டிய தருணம் இப்பொழுது அழகாக வந்திருப்பதால் தள்ளி போடக்கூடிய தருணம் அல்ல. சற்று நேரம்தான் ராஜநேரம் ஆரம்பமாக, சற்றே நேரம்தான். முருகனின் பார்வை உன் மீது அழகாக சூரியனுடைய கதிர்களை கொண்டு பட்டிருப்பதால் வெளிச்சத்தை உன்னுடைய வாழ்க்கை நீ எப்பொழுதுமே காணும். உன் மனசாட்சிதான் முருகன் பேசும் வழியாக இருக்கும். நிச்சயம் உன்னிடம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன், தயங்காதே. உனக்கான நேரம், ராஜதந்திர நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நேரம். மிக அசந்த எண்ணங்களும் சிறு முயற்சிகளும் கூட இப்பொழுது வெற்றி அளித்துவிடும். வீணானது ஒரு நொடியும் இல்லை. ஒரு பொறியாளன் உதிரிய கம்பியை வைத்து ஒரு எந்திரத்தை இயங்க வைப்பது போல முருகன் உன் வாழ்க்கையில் உள்ள எளிய காரியத்தை ராஜதந்திரம் போல மாற்றி வெற்றியை கொடுக்க தயாராகி விட்டேன். அடக்கம், அமைதி, நீ தாங்கிய அந்த மௌனம், அவை எல்லாம் இப்பொழுது அர்த்தத்தை பெறும். வெளியில் யாராலும் பாராட்டாத ஒரு தைரியம் உன்னிடம் இருந்தது. அதற்காக இன்று நீ பரிசு பெறப் போகின்றாய். முருகன் அதை வீணாக்க மாட்டேன். மௌனமாக இருந்தது முக்கியமல்ல, மௌனத்திலும் சத்தமான நம்பிக்கை வைத்திருந்ததுதான் முக்கியம். அந்த நம்பிக்கைக்கான நேரம்தான் இப்பொழுது உனக்கு உருவாகி இருக்கின்ற இந்த ராஜ நேரம். தூண்டில் நீரில் நீந்தும் ஒரு மீனை பிடிக்க நேரம் சரியாக இருக்க வேண்டும். அதுபோலதான் உன் வாழ்க்கை எனும் மீனை இப்பொழுது சரியான சிக் நேரத்தில் சிக்கப் போகின்றது. அதை மிஞ்சாதே. உனக்காக அற்புதமாக விடிந்திருக்கின்ற தருணம் இது.
நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல. ஆனால் இன்று முருகன் உன் வாழ்க்கையை சாதாரணத்திலிருந்து ராஜ சத்துவத்துக்கு அழைத்து கொண்டு போகப் போகின்றேன். இது பதவிக்கு வருவதல்ல, அதிசயம் தரும் தருணத்தை உணர வைப்பது. இந்த உணர்ந்த நொடிதான் அந்த ராஜ நேரம். ஒரு சமயம் வேலன் முருகனிடம், ஐயா எனக்கு வில்லும் பல்லும் இல்லை, என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டான். முருகன் சிரித்தான். உன் நம்பிக்கையை உன்னுடைய வில், உன் சித்த சுத்தமே உன்னுடைய பல் என்றான். வேலும் தெய்வீக வீரனான மானா மாறினான். நீயும் அதே போல்தான் மாறப்போகின்றாய். இந்த முருகனுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கப் போகின்றது. நம்பிக்கையை எப்பொழுதும் வை. சித்த சுத்தமே உன்னுடைய நம்பிக்கை என்பதில் நீ குறிக்கோளாக இரு. நீ செய்த தவங்கள், மனதில் நினைத்த சத்தியங்கள், கண்ணீரில் நனைந்த அந்த எண்ணங்கள், இவையெல்லாம் சேர்ந்து இப்பொழுது உனக்கு ராஜ நேரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. நீ அதை உணரவில்லை என்றாலும் பரவாயில்லை, அது நடக்கத்தான் போகின்றது. ஆனால் இந்த ராஜ நேரம் முருகன் தயார் செய்த நேரம். தெய்வீகத்தை முழுமையாக எப்பொழுதுமே யாராலும் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் அதை அனுபவிக்க முடியும். அந்த அனுபவம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கப் போகின்றது. அதற்கு பின் அது கையில் சேராது. ராஜ நேரம் என்பது பறக்கும் பறவை போல. உனக்கான நேரம் வைத்த முருகனை விட நம்மிடம் அதிக பொறுமை இல்லை. இதனால் தான் இந்த வாக்கின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதில் ஒரு பு புனிதமான தைரியத்தையும் நான் தழுவ விட்டிருக்கின்றேன். சிறப்பான நேரம் நழுவ விட்டால் மீண்டும் கிடைக்காது. தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இருந்து உனக்கான வாய்ப்புகளை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். முருகனை மேலும் மேலும் நினைத்து சக்தியை வளர்த்துக்கொள். பட்டாம்பூச்சி தன்னுடைய கால்களில் இருந்து பறக்க காத்திருக்கின்றது. அந்த கட்டையில் மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு மாற்றம் நிகழும். அந்த கட்டையில் இருந்தவனைப் போலதான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை பறக்க தயாராகி விட்டது. தன்னம்பிக்கையோடு இருந்தால் மிகப்பெரிய வெற்றி உன்னை வந்து சேரும். வெற்றி மழையில் நீ நனையப் போகின்றாய். சந்தோஷத்திற்கு முக்கியத்துவம் தரப்போகின்றாய். உன்னுடைய முகம் முழுவதும் மலரப் போகின்றது, ஒளிரப் போகின்றது. முருகனின் நாமத்தை நினைத்தாலே இன்று உன் வாழ்க்கை ஒளிர ஆரம்பித்துவிடும். தோல்வி இனி உனக்கு இல்லை, நீ ஜெயிக்க பிறந்திருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு உவமையாக கூற முருகனுடைய வாக்கு உன்னுடைய செவிகளில் எப்பொழுதும் கேட்கும். நல்லது நடக்கும்.